தூதரகத்தின் மூலமாக நம்முடைய அயலக துறை சார்பாக அந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் உடனடியாக அயலகத்துறை சார்பாக தூதரகத்தினுடைய உதவியோடு அங்கே தீக்காயங்களுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு அங்கே இருக்கிற தமிழ் சங்கங்கள் இணைந்து அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும், துறையும் அந்த சிகிச்சை உதவிக்கு மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக 195 நபர்களில் ஒரு 50க்கும் மேற்பட்டவர்கள் அங்கே தீவிர சிகிச்சையில் அவர்கள் சிகிச்சை அளிக்கின்ற நிலை உள்ளது என்பதுதான் தூதரகத்தின் மூலமாக சொல்லப்பட்டுள்ளது. மீதமுள்ள சிறிய சிறிய காயங்கள் உள்ளவர்களுடைய செய்தியை அவங்களை தனியாக சேகரித்து வருகிறார்கள். இது அதிகாரப்பூர்வமாக செய்தியை நாம் தொகுத்து உங்களுக்கு அரசுக்கு வழங்கப்படும் என்பதுதான் தூதரகத்தின் மூலமாக பதிவாகியுள்ளது. எனவே தொடர்ந்து நாம் கண்காணித்து வருகிறோம். அதாவது நம்ம கொடுத்த அந்த ஃபோன் நம்பர்லேருந்து நம்ம துறைக்கு அதாவது ஆர்வமுள்ளவர்கள் சில பேர் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். அந்த மனிதாபிமானத்தோடு சில பேர் அது தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர் அங்கே வேலைக்கு போனார், அவர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரான்று அச்சத்தோடும் சில பேர் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். சில பேர் தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு எண்கள் அங்கிருந்து இணைப்பு கிடைக்கவில்லை என்று எங்கள் துறைக்கும் சொல்லியிருக்கிறார்கள். குவைத் நாட்டில் மங்காப் என்ற இடத்தில் 4 மாடி கட்டிடத்தில் 195 தொழிலாளர்கள் தங்கியிருந்து பணிபுரிந்து வந்தார்கள். நேற்றைக்கு நடந்த திடீர் தீ விபத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள். 50க்கும் மேற்பட்டவர்கள் அந்த தீக்காயத்தோடு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. தூதரகத்தின் மூலமாக நம்முடைய அயலக துறை சார்பாக அந்த பணியை மேற்கொண்டு வருகிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் உடனடியாக அயலகத்துறை சார்பாக தூதரகத்தினுடைய உதவியோடு அங்கே தீக்காயங்களுக்கு பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பவர்களுக்கு அங்கே இருக்கிற தமிழ் சங்கங்கள் இணைந்து அவர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும், துறையும் அந்த சிகிச்சை உதவிக்கு மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இறந்தவர்கள் தமிழகத்தை சார்ந்தவர்கள் யார் யார் என்பதை அடையாளம் கண்டு அந்த உடலை உறவினரிடத்திலே பெற்றுக் கொடுப்பதற்காக துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சருடைய ஆலோசனையின் பேரில் நம்முடைய துறை சார்ந்த அலுவலர்கள் அந்த பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதுவரையிலும் 5 பேர் தமிழகத்தை சார்ந்தவர்கள் உயிரிழந்து உள்ளார்கள் என்று தமிழ் சங்கங்கள் மூலமாக அந்த செய்திகள் பதிவாகியுள்ளது. அவர்கள் தஞ்சை மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், ராமநாதபுரத்தையும் பேராவூரணியையும் சேர்ந்தவர்கள் என்ற செய்தி பதிவாகியுள்ளது. அதில் 5 நபர்களுடைய பேரும் தமிழ் சங்கம் சார்பாக இங்கே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ராம கருப்பன், வீராசாமி மாரியப்பன், சின்னதுரை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், குனாஃப் ரிச்சார்டு ராய் என்ற நபரும் அதில் உள்ளடங்கி இருக்கிறார்கள் என்ற செய்தி வந்துள்ளது. எனவே மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உடனடியாக துறை அதில் ஈடுபட்டு கவனம் செலுத்தி பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை மூலமாக உதவியும் அந்த உடலை பெற்றுக் கொடுப்பதற்காக நடவடிக்கையும் மேற்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டதனுடைய அடிப்படையில் துறை அந்த பணியில் முழுமையாக ஈடுபட்டு வருகிறது.
இது காயமடைந்தவர்கள் விவரம் எதுவும் இருக்கா? யாருக்கும் இன்ஜுரி எதுவும் ஆயிருக்கா?
அல்ல, ஒட்டுமொத்தமாக 195 நபர்களில் ஒரு 50க்கு மேற்பட்டவர்கள் அங்கே தீவிர சிகிச்சையில் அவர்கள் சிகிச்சை அளிக்கின்ற நிலை உள்ளது என்பதுதான் தூதரங்கத்தின் மூலமாக சொல்லப்பட்டுள்ளது. மீதமுள்ள சிறிய சிறிய காயங்கள் உள்ளவர்களுக்குடைய செய்தியை அவங்களை தனியாக சேகரித்து வருகிறார்கள். இது அதிகாரப்பூர்வமாக செய்தியை நாம் தொகுத்து உங்களுக்கு அரசுக்கு வழங்கப்படும் என்பதுதான் தூதரங்கத்தின் மூலமாக பதிவாகியுள்ளது. எனவே தொடர்ந்து நாம் கண்காணித்து வருகிறோம். அதனால் யாரும் அச்சப்பட தேவையில்லை. அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எப்பொழுதும் உலகமெங்கும் வாழ்கிற தமிழர்கள் வாழ்வாதாரத்துக்கு பல்வேறு நாடுகளுக்கு சென்று பல்வேறு இன்னல்கள் ஏற்படுகின்ற நேரத்தில் தாய் உள்ளத்தோடு அவர்களுக்கு உதவி செய்வதும், அந்த உடல்களை மீட்டு அவர் குடும்பத்தாரிடம் ஒப்படைப்பதும், அவர்களுக்கு குடும்பத்திற்கு பாதுகாப்பான அளவில் நிதிகளை வழங்குவதும், அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் வழங்குகின்ற நிலையும் நம்முடைய முதலமைச்சர் அதை செயல்படுத்தி கொண்டு இருக்கிறார். அதற்காக தான் இந்த துறையே புதியதாக உருவாக்கப்பட்டு நலவாரியம் மூலமாக பல்வேறு திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளது. வெளிநாடு சென்று வேலைக்கு சென்று திரும்புபவர்கள் கூட பாதிக்கப்பட்டு இருந்தால், பொருளாதாரத்தில் நலிந்திருந்தால் அவர்களுக்கும் அரசாங்கம் உதவி செய்து வாழ்வாதாரத்தை அவர்களை உருவாக்க வேண்டும் என்ற திட்டமும் நலவாரியம் மூலமாக செயல்படுத்தி வருகிறோம்.
இப்ப கிடைச்சிருக்க தகவல் அடிப்படையில் 5 பேருமே ராமநாதபுரம், தஞ்சாவூர் 2 மாவட்டத்தை சார்ந்தவங்க மட்டும்தானே அந்த 5 பேரும்?
பாதிக்கப்பட்டவர்கள் வந்து குடும்பத்தினர் உங்களை தொடர்பு இருக்காங்களா சார்?
இல்லை, இப்போ தஞ்சாவூர், ராமநாதபுரம், பேராவூர்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தை சேர்ந்த அந்த முகமது ஷரீப் என்றவர், அவர் செஞ்சியில் பெண் எடுத்தவர் தான், திண்டிவனத்தில் இருக்கிறவர்.
இதெல்லாம் தமிழ் சங்கம் மூலமாக உறுதி
இப்போ 3
இந்த
செய்யப்பட்டுள்ளது.
மாவட்ட தகவல் வந்திருக்கு
ஆமாம்,
பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் உங்களோட தொடர்பு கொண்டு பேசினாங்களா? என்ன அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கீங்க?
அவர்களுக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அந்த கவனத்துக்கு எடுத்து சென்று உடனடியாக அதை தீர்வு காணுவதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படும் என்பதை அந்த குடும்பத்தாருக்கு நாம்
இந்த விஷயத்துல மத்திய அரசு சார்பில் உங்களுக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படுகிறதா?
தமிழகம்
அதாவது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு இது எடுத்து செல்லப்பட்டுள்ளது. தூதரங்கத்தில் தமிழக அரசு சார்பாக துறை சார்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதலமைச்சருடைய அலுவலகம் மூலமாகவும் இந்த செய்திகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே இந்த தீ விபத்தில் உயிரிழந்தவர்களுடைய நிலையில் எப்பொழுதும் எல்லோரும் ஒருங்கிணைத்து செயல்படுவதுதான் முறை என்பதை நாடு அறியும். எனவே தமிழகத்தை பொறுத்தவரையிலும் யாருக்கு எந்த சூழ்நிலையில் எங்கே பாதிப்பு ஏற்பட்டாலும் அது இரக்க குணத்தோடு, மனித நேயத்தோடு, தாய் உள்ளத்தோடு உதவக்கூடிய முதலமைச்சர் என்பதை நாம் அறிவோம்.
அந்த 5 பேர் மட்டும் ஒரு தடவை.
அந்த 5 நபர்கள் ராம கருப்பண்ணன், வீராசாமி மாரியப்பன், சின்னத்துறை கிருஷ்ணமூர்த்தி, முகமது ஷரீப், புனாப் ரிச்சார்டு ராய்.
இந்த உயிரிழப்பு சம்பந்தமா இது வரைக்கும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு மத்திய அரசு சார்பில் வெளியுறவுத்துறை அமைச்சகம் எதுவும் சொல்லப்பட்டிருக்கா சார்?
இல்லை, அந்த தூதரங்கத்தின் மூலமாக அது முழுமையாக தீர்வு கண்ட பிறகுதான் ஒன்றிய அரசாங்கத்திற்கும் மாநில அரசாங்கத்திற்கும் சம்பந்தப்பட்ட எல்லா மாநிலங்களுக்கும் அந்த தகவல் தெரிவிக்கப்படும். அதிலும் விபத்திலே தீ விபத்துன்னும் போது உங்களுக்கு தெரியும், தீ விபத்தில் காயமடைந்தவர்களுடைய உடலை அவர்கள் அடையாளம் காணுவது கொஞ்சம் நேர காலங்கள் ஆகும். அதனால்தான் அந்த நேரம் ஆகிறது. எனவே மற்ற விபத்துன்னு சொன்னால் ஒரு போக்குவரத்தில் விபத்துன்னா யாருன்னு உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிடுவாங்க, சொல்லுவாங்க. தீ விபத்து என்பதால் தான் அது காலதாமதமாகுது. அது உறுதிப்படுத்த உடனே எல்லா மாநிலத்துக்கும் போகிற மாதிரி தமிழகத்துக்கும் அந்த செய்தி வரும். அதிலும் தமிழகம் நம் துறை சார்பாக உன்னிப்பாக ஒவ்வொரு துளி நேரமும் அவர்களுக்கு தொடர்பு கொண்டே இருக்கிறது துறை சார்பாக.
அந்த உடலை கொண்டு வர்றதுல எவ்வளவு நாட்கள்ல கொண்டு வர முடியுங்க சார்?
இல்லை, இதுக்காக
அதாங்க அதிகாரப்பூர்வமாக அவங்க சொன்ன உடனே நீங்கள் கடந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, பல்வேறு விபத்துகள் நடந்தது. உடலை கொண்டு வர்றதில் தமிழகம்தான் அதில் முதலிடம் வகுத்தது. ஒன்றிய அரசாங்கம் கொஞ்சம் சுணக்கம் காட்டிய நேரத்தில் கூட தமிழக அரசு நேரடியாக அந்த பணியில் ஈடுபடும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் கொடுத்த அந்த அறிக்கையின் மூலமாக தான் அதில் ஒன்றிய அரசாங்கமே இணைந்து செயல்பட்டது. எனவே தமிழக அரசு எப்பொழுதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதில் உன்னிப்பாக இருப்பார்கள். உடனடியாக அது பெற்றுக் கொடுப்போம். அதற்கு உதாரணமாக ஒரு 3 நாட்களுக்கு முன்பு அந்த புனித பயணம் சென்ற திருமதி செல்வி என்பவர்கள் மரணம் அடைந்தார் மாரடைப்பால். உடனடியாக முதலமைச்சர் கவனத்துக்கு வந்த உடனே துறைக்கு சொல்லி உடனடியாக 2 நாட்களில் அந்த உடலை நாம் பெற்றுக் கொடுத்தோம் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும்.
இந்த விவகாரம் தொடர்பாக வெளிவிவகாரத்துறை அதிகாரிகளோடு நீங்கள் தொடர்பு கொண்டு ஏதாவது பேசுனீங்களா சார்?
நம்முடைய துறை சார்பாக மற்ற எல்லா துறையில் உள்ள அது சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அந்த செய்திகளை உடனுக்குடன் பகிர்ந்து கொண்டு பதிவு செய்து வருகிறோம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க சார்? சார், குறிப்பாக வந்து இந்த விஷயத்தில் வந்து மத்திய அரசு முழு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த உங்களோட தொடர்பு எண் கொடுத்துருக்கீங்க, அதில் இது வரைக்கும் எத்தனை ஃபோன் வந்திருக்குது?
அதாவது நம்ம கொடுத்த அந்த ஃபோன் நம்பர்லேருந்து நம்ம துறைக்கு அதாவது ஆர்வமுள்ளவர்கள் சில பேர் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். அந்த மனிதாபிமானத்தோடு சில பேர் அது தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். நம்முடைய குடும்பத்தை சார்ந்தவர் அங்கே வேலைக்கு போனார், அவர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரான்று அச்சத்தோடும் சில பேர் தொடர்பு கொண்டு இருக்கிறார்கள். சில பேர் தொடர்பு கொள்வதற்கு எங்களுக்கு எண்கள் அங்கிருந்து இணைப்பு கிடைக்கவில்லை என்று எங்கள் துறைக்கும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அந்த செய்தியை தமிழ் சங்கம் மூலமாக சேகரித்து நாம் வழங்கி வருகிறோம்.
தமிழகத்தை சேர்ந்த நிறைய பேர் குவைத் நாட்டுக்கு வேலைக்காக போறாங்க. அவங்க தங்கியிருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த பாதுகாப்பு வழிமுறைகள்ல சரியா பின்பற்றப்படணும். குவைத் நாட்டு அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா தமிழக அரசு சார்பில்?
இல்லை, இந்த விபத்தின் காரணத்தை முழுமையாக அறிந்து கொண்டு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைகள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதையும் தெரிந்து கொண்டு தமிழக அரசு மூலமாக தமிழர்களுக்கு எந்த அளவிற்கு பாதுகாப்புகள் அளிக்கப்பட வேண்டும் என்பது நாம் அதில் உறுதிப்படுத்திக் கொள்கிற நிலை இந்த நிகழ்வின் மூலமாக ஏற்படும் என்பது நம்பிக்கையோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.